மூணார் மற்றும் தேவிகுளம் கிராம பஞ்சாயத்துகளில் சாலை சீரமைப்புகள் உட்பட பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு MLA வளர்ச்சி நிதியிலிருந்து பணம் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தேவிகுளம் MLA advocate A ராஜா தெரிவித்துள்ளார்.
தேவிகுளம் மற்றும் மூணார் பஞ்சாயத்தில் இந்த வருடம் எம்எல்ஏனுடைய வளர்ச்சி நிதியிலிருந்து தொகை சில வேலைகளுக்கு வேண்டி அனுமதிக்கப்பட்டுள்ளது. அப்போது நம்ம பார்க்கும் பொழுது ഏറ്റവും கூடுதல் இன்றைக்கி நம்ம பகுதியில் தேவை இருக்கிறது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சாலைகள். இப்போ அந்த சாலை வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சில இடங்கள்லாம் இதன் பேரில் மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடந்த இடங்கள். அதனுடைய அடிப்படையில் இந்த வருஷம் தேவிகுளம் கிராம பஞ்சாயத்தில் இப்போது ஃபண்டு அனுமதித்திருக்கிறது. செண்டுவரையிலிருந்து செண்டுவரை டாப் டிவிஷன் வரக்கூடிய வரைக்கும் வரக்கூடிய இடத்திற்கான 25 லட்சம் ரூபாய் அங்கே அனுமதித்திருக்கோம். அப்புறம் மாட்டுப்பட்டி டாப் டிவிஷனுக்கு போகக்கூடிய சாலை வேலைக்கு வேண்டி 25 லட்சம் ரூபாயும், அதுபோல் நெட்டிக்குடி டாப் டிவிஷனுக்கு வேண்டி 25 லட்சம் ரூபாயும் அனுமதித்திருக்கோம். அதுபோல் மூணார் கிராம பஞ்சாயத்துக்கு கீழே இன்றைக்கி மூணார் ஜிஹெச்சுக்கு போகக்கூடிய சாலை வந்து மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்குது. நிறைய ஆளுகள் வந்து இன்றைக்கி மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சாலை, ஆனால் அது வந்து நமக்கு சரி பண்ண முடியல. அப்போ அதை சரி பண்ணுவதற்கு வேண்டி இன்றைக்கி ஒரு 10 லட்சம் ரூபாயும், அதே போல் இன்றைக்கி நல்லதண்ணி கல்லார் புதுக்காடு போகக்கூடிய சாலை இன்றைக்கி 25 லட்சம் ரூபாய் அதற்கும் அனுமதித்திருக்கோம். அதுபோல் இன்றைக்கி லட்சுமி எஸ்டேட் சவுத் டிவிஷன் இன்றைக்கி மருத்துவமனை ரோடு லட்சுமி மிடில் டிவிஷன் வரைக்கும் வரக்கூடிய சாலைக்கு வேண்டி 25 லட்சம் ரூபாயும் முதற்கட்டமாக அனுமதிச்சிருக்கிறோம். அதுபோல் மூணாரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல பஸ் ஸ்டாண்ட் இல்லை அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அப்போ போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாண்டில் இன்றைக்கி பேருந்துக்காக காத்திருக்கக்கூடிய நிறைய ஆளுகள் இருக்கிறாங்க. அப்போது மழைனாலும் வெயில்னாலும் அவர்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு இடத்துல ஏறி நிற்கணும்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்லாத வசதி. அதனால் அந்த இடத்துலையும் ஒரு ஸ்மார்ட் பஸ் ஸ்டாப் அனுமதித்து அதற்கான 20 லட்சம் ரூபாயும் அனுமதித்திருக்கிறோம். பாக்கி இருக்கக்கூடிய எஸ்டேட் பகுதியில் இருக்கக்கூடிய இன்னும் மோசமாக இருக்கக்கூடிய ரோடுகள் இருக்குது. அப்போ ஏற்கனவே அனுமதித்த ஃபண்டுகள் வந்து வேலை ஆரம்பிக்க போகிறோம். அதற்கிடையில் இப்போ மூணார் மாட்டுப்பட்டியில் இன்றைக்கி குட்டியார் வேலைக்கு போகக்கூடிய ரோடுக்கு வேண்டி ஃபண்டு மாற்றி வைப்பதற்கான வேலைகள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுபோல் குண்டுமலை பாகத்தில் இருக்கக்கூடிய ரோடு இன்றைக்கி 8ஆம் மைலிருந்து இல்லைன்னா தென்மலை நியூ டிவிஷன்லேருந்து குண்டுமலைக்கு வரைக்கும் போகக்கூடிய ரோடு, அதுபோல் மூணார்லேருந்து நடையார் குருமலை வரைக்கும் போகக்கூடிய ரோடு, அதுபோல் நமக்கு லக்ஷ்மி ஈஸ்ட் டிவிஷனுக்கு போகக்கூடிய சாலை, இப்படி மிக முக்கியமான இடங்கள் மோசமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் ஃபண்டு வைப்பதற்கான வேலைகள் ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி முதற்கட்டமாக நான் முன்னாடி சொன்ன ஃபண்டுகள் அனுமதித்திருக்கோம். பாக்கியுள்ள ஃபண்டுகளும் பின்னாடி வரக்கூடிய நேரங்கள்.